அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினொன்றாம் தேதி, அதாவது இருபத்தி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. மங்களகரமான இந்த வெள்ளிக்கிழமையில நம்மளுடைய சிம்மத்திற்கு வெளிச்சமான நாளாக இருக்க போகுதா? எந்த மாதிரி சாதகங்கள் இருக்குது, எந்த மாதிரி பாதகங்கள் இருக்குது, இந்த வெள்ளிக்கிழமை நாளில் இந்த சிம்ம ராசிக்காரங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படிங்கிறத பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களே, இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வங்க எப்பவும் போலதாங்க. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே பெண் தெய்வங்களுடைய வழிபாட்டுக்கு ரொம்ப விசேஷமான நாள் தான். அப்படி பார்க்குறப்போ அருகில் இருக்கக்கூடிய எந்த அம்மன் ஆலயமாக இருந்தாலும் சரிங்க, அது எப்பேற்பட்ட அவதாரத்தில் இருக்கக்கூடிய தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வத்தை வழிபாடு செய்ய உங்களுடைய தாய் உள்ளத்திற்கு நிச்சயமாக ஒரு அமைதி சந்தோஷம் நிலைக்குங்க. குறிப்பிட்டு சொன்னாக்க மிகப்பெரிய வேண்டுதல் இருக்கு இல்லையா, ஏதாவது ஒன்று நமக்கு நல்லது நடக்கும்னு எதிர்பார்த்து காத்துட்ருப்பீங்க இல்லையா? அதாவது வாரம் வாரம் கோயிலுக்கு போகிறது, எப்பவுமே கோயிலுக்கு போனால் நீங்கள் அடிக்கடி வேண்டக்கூடிய வேண்டுதல் இருக்கும் இல்லையா, அதை மனசார நினச்சிக்கிட்டு இப்போ உங்களுக்கு பிடிச்ச பெண் தெய்வத்துடைய நாமத்தை மூன்று முறை சொல்லுங்கள். அந்த தெய்வத்துடன் சேர்த்து ஓம் துர்க்கை அம்மனை போற்றி போட்டு துர்க்கை அம்மனுடைய வழிபாடு இந்த நாளில் உங்களுக்கு பலம் சேர்க்கும். அவங்க எப்படி சிங்கத்து மேலே உட்காந்துக்கிட்டு வராங்களோ அதே மாதிரி சிங்கத்துக்கும் சிம்ம ராசிக்கும் ரொம்ப ரிலேட்டிவ் இருக்குது. பார்க்கறதுக்கு கம்பீரமாக இருந்தாலும் அந்த கம்பீரத்தை வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறதுக்கு எவ்வளோ கடுமையான கஷ்டங்களை தாண்டி நீங்கள் வாழ்ந்துட்டுருக்கீங்க அப்படிங்கிறது உங்களுக்கும் தெய்வத்துக்கு மட்டும்தான் தெரியும். ஒரு சில நாட்களில் அந்த கம்பீரத்துக்கு களங்கம் வரத்துக்கு பல பேர் பா வேலை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதாவது எப்படியாச்சும் இவனை ஒழிச்சு கட்டிடணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு நல்ல சக்தி உங்கள் கூடவே இருந்துக்கிட்டு உங்களை காத்துக்கிட்டு தான் வருது. இந்த விஷயம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இப்போது சிம்ம ராசிக்காரங்க சொல்கிறீங்க, எனக்கு வேலை இல்லை, கடன் பிரச்சனை மாட்டிகிட்டு இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அதுலேருந்து வெளிவர முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்ககிட்ட இருக்கு இல்லையா? மற்ற ராசிக்காரங்களால அந்த சீக்கிரம் வந்துட்டு தனக்கு வர பிரச்சனையை ஃபேஸ் பண்ண முடியாது. ஆனால் சிம்மம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளோ பிரச்சனையை ஃபேஸ் ஃபேஸ் பண்ணுறதுக்கும் ரெடியாக இருப்பீங்க, உண்மைதானே? ஆனால் ஒரு விஷயம் மட்டும் விடாமுயற்சி உங்ககிட்ட குடிகொண்டுட்டு இருக்கு. அந்த குடிகொண்டதுக்கு காரணம் வந்துட்டு உங்களுக்கு எப்பவுமே ஒரு தெய்வம் உங்களுக்கு துணை நின்றுக்கிட்டு தான் இருக்காங்க. அது உங்களுடைய குலதெய்வமாக இருக்கலாம், உங்களுடைய முன்னோர்கள் வழிபாடு இருக்கலாம், ஏதாவது ஒரு நல்ல சக்தி அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு கூட இருந்துக்கிட்டு தாங்க இருக்குது. இதுக்காக தான் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு தெய்வத்தை உங்களுக்கு இவங்களை வழிபாடு செய்யுங்க, இப்படி பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் எப்பவுமே சொல்கிறேங்க, ஒரு நாள் அப்படின்னா அந்த தொடக்கம் எப்படி இருக்குனாக்கா உங்கள் வீட்டு பூஜையில் விளக்கேற்றி தான் தொடங்கணும். அதே மாதிரி வேலைக்கு வீட்டை விட்டு வெளியே போகிறீங்க, ஏதாவது ஒரு காரியத்துக்காக வீட்டை விட்டு வெளியே போகிறீங்க அப்படின்னா அந்த விளக்கை பார்த்து மனசார உங்கள் வீட்டில் நினச்சிக்கிட்டு நான் போகிற காரியம் எனக்கு கை கூடி வரணும், உங்களுடைய தீப ஒளி எப்படி வெளிச்சமாக இருக்கோ அதே மாதிரி என் வாழ்க்கைக்கும் நான் தேடி போகக்கூடிய விஷயத்துக்கும் வெளிச்சம் இருக்கணும் அப்படின்றத மனசார வேண்டிக்கிட்டு வெளியில் போகிறப்போ ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர முடியுங்க.
அதே மாதிரி இந்த நாளில் நான் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்யணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்களோட சேர்த்து எந்த நீங்கள் அம்மன் ஆலயத்துக்கு நீங்கள் போய் வழிபாடு செஞ்சாலும் சரிங்க, போகிறப்ப மல்லிகைப்பூ வாங்கிட்டு போயிட்டு அம்மனுக்கு அர்ச்சனை செய்துட்டு வீட்டுக்கு வந்து பாருங்கள். ஒரு மனசுக்கு திருப்தி கிடைக்குதோ இல்லையோ, ஏதோ ஒரு சந்தோஷம் இருக்கும். ஒரு சில நேரங்களில் நமக்கே தெரியாமல் ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா, என்னவோ தெரியல எனக்கு ஒரு மாதிரி எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குன்னு தோணுது இல்லையா, அதை வந்துட்டு இன்னைக்கு உங்களுக்கு கடவுள் கொடுப்பாங்க. ஸோ நல்லதே நடக்கட்டும்னு சொல்லி இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாங்களா. உற்சாகமான நாளாக இந்த நாள் சிம்ம ராசிக்கு அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய புதிய முயற்சிகள் எல்லாமே வெற்றிகரமாக நிறைவேறும். எதிரிகளாக உங்களுக்கு ஏற்படுற தொல்லைகள் நீங்க போகுது. குடும்பத்தை பார்க்குறப்போ சகோதரர்கள் வகையில் நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடிவதோடு அவர்கள் மூலமாக உங்களுக்கு பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னம்மா எடுத்த உடனே உற்சாகமானாலும் சொல்றீங்க அப்படின்னா எனக்கு எல்லாமே நல்லதாக நடக்குமா அப்படின்னாக்கா நிச்சயமாக நல்லதாக நடக்க போகுது. மேலும் குடும்பத்திலேயே கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் விலகி ஒற்றுமை பலப்படும், அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து மனம் விட்டு பேசுவதனால மகிழ்ச்சி நிலைக்குங்க. மேலும் இந்த நாளில் சொந்த தொழில் செய்யக்கூடிய சிம்ம ராசிக்கு வியாபாரம் விற்பனை அப்படிங்கிறது வழக்கம் போலவே இருக்குங்க. அந்த வழக்கம் போலவே நடைபெறக்கூடிய வியாபாரத்தினால லாபம் பல மடங்கு கண்டிப்பாக இருக்க போகுது. சாதாரண வியாபாரம் அப்படின்னு நீங்க நினைக்க மாட்டீங்க. ஏன்னா வரக்கூடிய ஒவ்வொரு கஸ்டமரையும் உங்களுக்கு தெய்வமாக தான் நீங்கள் பார்ப்பீங்க. வரக்கூடிய கஸ்டமரோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு ரொம்ப மெனக்கெட்டிருப்பீங்க. சக போட்டியாளர்களாக இருக்கக்கூடிய வியாபாரிகிட்டலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு நிறைய விஷயத்த வரக்கூடிய கஸ்டமர்ஸ்க்காண்டி பண்ணிட்டு இருப்பீங்க. அதாவது சொற்பமான லாபத்தை பேஸ் பண்ணி நியாயமான தொழில் செய்கிறவங்க இந்த சிம்ம ராசிக்காரங்க. அந்த நியாயமான தொழிலுக்கு தான் நிறைய வாடிக்கையாளர்கள் தொடர்ந்து உங்களுக்கு ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது எப்பவுமே நிலைக்குங்க. ஏன்னா உண்மையும் தரமும் எங்கே இருக்கோ அங்கே வந்துட்டு தொழில் எப்பவும் வீழ்ந்து போகாது. அதற்கு சிம்ம ராசிக்காரங்க வருத்தப்படாதீங்க. ஒரு நாள் நமக்கு வந்துட்டு இப்படி கஷ்டமாக இருக்கே அப்படின்னு எதுவும் நினச்சிடாதீங்க. உங்களுடைய நேர்மைக்கு கடவுள் என்றைக்குமே சுத்தமாக கைவிட மாட்டார். புரிஞ்சுதுங்களா? அது ஒரு நாள் உங்களுக்கு லாபம் இல்லை அப்படின்னாலே மற்ற நாட்களில் அதீத லாபத்தை கொடுத்து அதை நீங்கள் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி தான் உங்களை வைப்பாருங்க. உங்களுக்கு எதிரிகளாக இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய தொல்லைகள் மறையது மட்டும் இல்லாமல் அவங்களே வந்துட்டு ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு அவங்களால உங்களை வந்து எதுவுமே செய்ய முடியாது. நீங்கள் அவங்களுக்கு நல்லது செஞ்சுருப்பீங்க, அதை பார்த்து அவங்க தலை குனிந்து அவமானப்பட்டு நிற்பாங்க. முக்கியமாக இந்த நாளில் நீங்கள் துர்க்கையம்முடைய வழிபாடு இல்லை அருகில் கூடிய அம்மன் ஆலயத்து வழிபாடு அவர்களுடன் சேர்த்து விநாயகர் பெருமானை வழிபாடு செய்ய நல்லதுங்க. அடுத்த செலவுன்னு பார்த்தோம்னாக்கா ஆடம்பர செலவுகளை இந்த நாளை தவிர்த்துடுங்க. மற்றவர்களுக்காக நீங்கள் ஆடம்பர செலவு செய்யக்கூடிய ஒரு சுச்சுவேஷனுக்கு நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யார் என்ன சொன்னால் என்ன, வீட்டில் இருக்கவங்களா இருக்கட்டும் இல்லை சுற்றி இருக்கவங்களால உங்களுடைய கையிருப்பை வந்து கரைக்கிறதுக்கு பார்த்துட்ருப்பாங்க. இதனால தான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், சிம்ம ராசிக்கு உங்கள் பாக்கெட்டில் பத்து ரூபாய் இருந்தாலும் சரி அதை வெளிப்படுத்தாதீங்க. அவங்க வந்துட்டு உங்ககிட்ட ஆயிரம் இருக்குது ஐநூறு இருக்குது அப்படி இப்படின்னு கதை ஆழ்ந்து விட்டு நீங்களும் உங்கள் வாயால் இல்லைப்பா என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குன்னு சொல்ல வச்சு அந்த உங்ககிட்ட இருக்க பணத்துக்கு அவங்க ஏதாவது ஒரு செலவை இழுத்து விட்டுடுவாங்க. பார்த்து சூதானமாக இருங்க.
அடுத்த பயணங்கள் மூலம் உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. திடீர் பயணமாக இருக்கலாம், இல்லை வெளியூர் பயணமாக இருக்கலாம், இல்லை வெளிநாட்டு பயணமாக இருந்தாலும் சரி, பயணங்கள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. அடுத்த வழக்குகளில் வம்பு வழக்கு இல்லை சொத்து பிரச்சனை இந்த மாதிரி கோர்ட்டு கேஸ்னு அலைஞ்சிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த நாள் அப்படிங்கிறது திருப்பத்தை கொடுக்குங்க. அந்த திருப்பம் வந்து வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான முடிவை கொடுக்கும். அடுத்த நட்பு வட்டாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுக்கு நல்ல ஆதரவு உண்டுங்க. நண்பர்களின் மூலம் உங்களுக்கு வந்துட்டு நிறைய புரிதல் கிடைக்கும். அவர்கள் மூலம் உங்களுக்கு பணவரவுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்த கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்குன்னு முன்னாடி சொன்ன மாதிரி தான். முக்கிய பிரமுகர்களின், அதாவது முக்கியமான விஐபிகளுடைய நெருக்கம் வந்து உங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பாதை அமைச்சு கொடுக்கும். பேங்க் சம்மந்தப்பட்ட செயல்பாடுகள் இந்த நாளில் வந்து நீங்கள் பொறுமையை கடைபிடிக்கணும். ஏதாவது வந்து கடனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, ஏதாவது உங்கள் பணத்தை வந்துட்டு அங்கே போடுறீங்க, எடுக்கிறீங்க, டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க, இந்த மாதிரி வங்கி சம்மந்தப்பட்ட எந்த விஷயமா இருக்கட்டும், முக்கியமாக பணத்தை வந்து டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப பொறுமையை கையாளணுங்க. கரெக்டான நம்பர் தான் போட்டிருக்கோமா, நம்ம கரெக்டான நபருக்கு தான் அனுப்புகிறோமா, இல்லை அவங்க நம்ம கரெக்டாக அனுப்பிச்சிருக்காங்களா, இல்லை வேறு ஏதாவது அனுப்பிச்சிட்டு நம்மக்கிட்ட வந்துட்டு என்ன சொல்கிறது ஏமாற்றத்துக்கு பண்ணிட்டு இருக்காங்களா, எதுவாக இருந்தாலும் சரிங்க, வங்கி அப்படின்னாவே நீங்கள் பார்த்து கொஞ்சம் சூதானமாக இருக்கணும். முக்கியமாக பொறுமையாக செயல்படணும். ஓகேங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்மத்திற்கு ஒரு சில விஷயங்களில் விழிப்புணர்வோடு இருந்தீங்க அப்படின்னாக்க வெற்றி நிச்சயம், நஷ்டம் வராமல் தவிர்த்துடலாம். சிலருக்கு பதவி உயர்வதோடு உத்தியோக இடமாற்றம் பெறுவீங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் இத்தனை நாளாக குழப்பம் இருந்துச்சு இல்லையா, அந்த குழப்பங்கள் நீங்கி மனக்கலக்கம் நீங்கி ஒரு மனசுக்கு தெளிவு கிடைக்கும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நிதானமாக நடத்த போகிறீங்க. தொழிலுக்கு தேவையான உதவிகள் எல்லாமே வெளிநாட்டிலிருந்து பெற போகிறீங்க. அடுத்ததான் அரசு துறைகளில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு பணி அழுத்தம் இருந்துச்சு இல்லையா, அந்த அழுத்தம் குறைய போகுது. ஒரு மாதிரி திருப்தியான நிலையை உணர போகிறீங்க. அடுத்த வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சக ஊழியர்கிட்ட விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. எடுத்தங்க கவுத்தன்னு எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் இருக்கக்கூடாது. உங்களோட நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருந்தால் மட்டும் போதுங்க. இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மேலும் நீங்கள் வந்து ஆஃபீஸ்குள்ளே போன உடனே ஓகேங்களா, ஓம் சக்தியே போற்றி போற்றி, ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றி, இந்த இரண்டு தெய்வங்களுடைய நாமத்தை சொல்லிட்டு உங்கள் சீட்டில் உட்காருங்க. முடியுது அப்படின்னாக்கா பேனாவை எடுத்துட்டு ஓம் துர்க்கை அம்மனை போற்றி போற்றி மூன்று முறையும், ஓம் சக்தியே போற்றி போற்றி அப்படின்னு மூன்று முறையும் எழுதிட்டுங்க. உங்களுடைய இந்த நாள் அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். அதுவே குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு காலையில எழுந்ததும் குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் செய்து தீபம் ஏற்றி தீப ஒளியை பார்த்துட்டு நீங்கள் நாமத்தை சொல்லுங்கள். ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றி, எந்த ஒரு துன்பமும் இன்னைக்கு என் குடும்பத்துக்கோ எனக்கோ வரக்கூடாது அப்படின்ற மனசார வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து கிச்சனுக்கு போயிட்டு உங்கள் வேலையை பார்க்கலாங்க. அதே மாதிரி சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம அடுப்பு பற்ற வைப்போம் இல்லையா, இப்போ கேஸ் ஸ்டவ் இருக்குது, அந்த தீபத்தை பார்த்து, அதாவது நமக்கு அதுதான் வந்துட்டு பெரிய விஷயம், நம்மளுடைய உணவு அளிக்கக்கூடிய அந்த தெய்வத்துக்கு, அந்த அக்னி தெய்வத்தை பார்த்து மனசார வழிபாடு செஞ்சுட்டு தெய்வமே நீ தான் எனக்கு துணை, உன்னோட தான் என்னுடைய வாழ்க்கையே இருக்குது அப்படின்னு மனசார வேண்டுங்க. ஏன்னா அக்னிக்கும் சூரிய பகவானுக்கும் ரொம்ப நெருக்கம். ஸோ இந்த அமைப்பில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க நிச்சயமாக நெருப்பு அப்படின்னு இருந்தாவே அது உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான விஷயங்கிறத மறந்துடாதீங்க. அதை பார்க்குறப்பெல்லாம் ஓம் சூரிய பகவானை போற்றி போற்றின்னு சொன்னால் கூட உங்களுக்கு சிறப்பான விஷயம் நடக்கும். முக்கியமாக அனுதினமும் சூரிய பகவானை வழிபாடு செய்கிறதும் சிறப்பு தான். அப்படி தவற விட்டவங்க ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் மறக்காமல் சூரிய பகவான் நமஸ்காரம் செய்யுங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு கவனத்தோடு இருந்தீங்க அப்படின்னாக்கா வெற்றி நிச்சயம். எதையுமே சமாளிக்கக்கூடிய சாமர்த்தியம் இந்த நாளில் கிடைக்கும். பெற்றோருங்கிட்ட மனம் விட்டு பேச போகிறீங்க. பெரிய காரியங்களில் ஈடுபடுவீங்க. வெளி வட்டாரத்துலேருந்து புதுசாக அனுபவம் கிடைக்கும். வியாபாரத்தில் உங்ககிட்ட வேலை செய்யக்கூடியவங்க உங்ககிட்ட வந்துட்டு ரொம்பவே விசுவாசமாக இருப்பாங்க. அவங்களுடைய கடமை உணர்வு உங்களுக்கு முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கும். உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க இந்த நாளில் உயர் அதிகாரிகிட்ட பாராட்டுகளை பெறுவீங்க. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கொடுங்க. மற்றபடி வந்து பார்த்தோம்னாக்கா அன்றாட கூலி வேலை செய்யக்கூடிய அன்பர்கள், மற்ற எந்த தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, தொழில் ரீதியாக பார்க்குறப்போ நிதி ரீதியாக பார்க்குறப்போ இந்த நாள் அப்படிங்கிறது சிம்ம ராசிக்கு சிறப்பாக தான் இருக்குது. பட் செலவில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கட்டும். முடிஞ்ச அளவுக்கு வரக்கூடிய வரவை சேமிக்க பயன்படுத்துங்க. நல்லதே நடக்கட்டுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் இளம் நீல நிறங்க. அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஆதாயமான நாளாக இருக்குங்க. மேலும் சொல்லணுனாக்கா இந்த நாளில் இந்த நட்சத்திரக்காரங்க உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. பொருளாதார ரீதியாக பார்க்குறப்போ பொருளாதார நெருக்கடிகள் விலகும். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் தீரப்போகுதுங்க. அடுத்த பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் போராடி வெற்றி காண வேண்டிய நாளுங்க. வருமானத்துக்காக திட்டமிட்டு உபரி வருமானத்துக்கும் வழி சேர்த்துப்பீங்க. பிரபலங்களை சந்திப்பீங்க. அவர்கள் மூலமும் உங்களுக்கு ஆதாயமான பலன் உண்டு. மேலும் சொல்லணுனாக்க நண்பர்களுக்காக இந்த நாளில் நீங்கள் செலவு செய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரே வரியில சொல்லணுனாக்கா நிறைய புரிதல்களை இந்த நாளில் உணர போறீங்க. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் பொறுமையுடன் செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா வெற்றி உண்டு. மேலும் எதிர்பாராத செலவுகளால் உங்களுக்கு கையிருப்பு கரைவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. மனசுல தெளிவு பிறக்கும். இழுபறியாக இருந்த வேலைலாம் கடகடன்னு நடக்குங்க. உங்களுடைய ஆசைகள் எல்லாமே ஒவ்வொன்றா இந்த நாளில் நிறைவேறும். ஆக மொத்தத்தில் இந்த நாள் அப்படிங்கிறது நம்முடைய சிம்ம ராசிக்கு புகழ் மேம்படக்கூடிய நாளாகவும் வெற்றி வாய்ப்புகள் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய நாளாகவும் அமைஞ்சிருக்கு. பயன்படுத்திக்கோங்க. இன்னும் சிறப்பாக இருக்க இந்த நாள் முழுக்கவே துர்க்கை அம்மனை மனசார நினச்சிக்கிட்டே இருங்க. அவங்களுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. துன்பமோ தடையோ தாமதமோ கஷ்டமோ நஷ்டமோ தீயவங்களோ இல்லை தீய விஷயமோ உங்களை அண்டாது, அணுகாது. வந்தாலும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது. எல்லா விதங்களையும் நன்மைகள் தொடரட்டும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மேலும் பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கும் சரி இனி வரக்கூடிய எல்லா நாளுமே சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாக அமையட்டும். வாழ்க வளமோடு நலமோடு வாழ்க வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள் அன்பு சொந்தமே சிம்ம ராசிக்காரங்களே. ஓம் துர்க்கை அம்மனே போற்றி போற்றி.